இயக்குனர் AL Vijay இயக்கத்தில் லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருந்த படம் மிஷன் சாப்டர்-1. இதில் அருண் விஜய், நிமிஷா சஜயன் மற்றும் பலர் நடித்திருந்தனர். மிஷன் சாப்டர்-1 படத்தினுடைய thanks giving meet சமீபத்துல நடந்திருக்கு.
சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். நான் அன்னைக்கு அருண் சாரை பற்றி இதில் ட்ரைலரில் பேசணும்னு நினச்சேன், முடியல. உழைப்பு உழைப்பு உழைச்சிக்கிட்டே இருக்காரு சார். அதுக்கான வெற்றி மக்களும் கொடுப்பாங்க, ப்ரெஸ்ஸும் கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய போவீங்க சார், நான் வேண்டிக்கிறேன் சார். நான் டெய்லி எனக்காக வேண்டிக்கிற மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் சில பேருக்காக வேண்டிகிட்டு இருக்கேன் சார். பெரிய வெற்றி உங்களுக்கு கடவுளும் சினிமாவும் ப்ரெஸ்ஸும் கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன் சார். இந்த வெற்றி உங்கள் உழைப்புக்கான வெற்றி. அப்புறம் விஜய் சார், நான் அதை அங்கே பேசுறத கண்டினியூவே இதுவும் பேசிடுறேன். அங்கே அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜானரில் எக்ஸ்ட்ரீமில் தான் இருக்கார். ஆக்ஷன்லேயும் எக்ஸ்ட்ரீமில் ஜெயிச்சிட்டாரு. வாழ்த்துக்கள் சார். அதில் நானும் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். பரத் போபண்ணா ஜெயிச்சிட்டிங்க பரத். முக்கியமாக cameraman sir, art director sir, இவங்கெல்லாம் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த ஒர்க்கு வந்து யாரும் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கிறத வந்து எந்த குறையும் சொல்ல முடியாமல் எதுவும் சந்தேகிக்க முடியாமல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அது கேமராவும் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் சூப்பராக இருந்தாங்க. அபிகாசன் அது மாதிரி கேட்டலாம் நமக்கு கிடைக்காதான்னு தோணும். ஏன்னா ஈஸியாக நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம். வாழ்த்துக்கள். அப்புறம் விராஜ் கன்னிங் சூப்பராக பண்ணியிருந்தார், நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்தது, அவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தை நல்லா கொண்டு போகிற ப்ரெஸ் அண்ட் மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நானே இதை என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய சொன்னாங்க, ஸ்க்ரீன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லது நிறையா இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் எங்கள் டீம் சார்பாக, எங்கள் டேரக்டர் சார்பாக, எங்கள் ஹீரோ சார்பாக ரொம்ப நன்றி. நான் ஏன் நிறைய பேசுகிறேன்னா அந்த டீமில் எல்லாருமே ரெண்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு ஓடிடுவாங்க. அதனால தான் நிறைய பேசுகிறேன். Thank you.